பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொள்ளு ரசம் வைக்க போகிறோம். அரைச்சி விட்ட கொள்ளு ரசம், அரைச்சி விடுற கொள்ளு ரசம். இந்த பாருங்கள், கொள்ளு ரெண்டு ஸ்பூன் கொள்ளு, ஜீரகம் அது கூட, இது மிளகு, கொஞ்சம் துவரம்பருப்பு, திக்னஸ்க்காக கொஞ்சம் துவரம்பருப்பு நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள், வெங்காயம், பூண்டு, வரமிளகா, தக்காளி, புளி. நாங்கள் வறுத்து நாங்கள் வீடியோக்குள்ள வாங்க, வறுக்கிறது காட்டுறோம். கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம், ரெண்டு போட்டுக்கலாம். கொள்ளு போட்டு வறுத்துக்கலாம். கொள்ளு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் சிம்மிலையும் கேஸ்லேயும் வச்சு வறுக்கணும். பாரு வெடிக்குது பாருங்கள். எண்ணெயில் போட்டால் வெடிக்கும், அதனால் கொஞ்சம் நேரம் வறுக்கணும். துவரம் பருப்பு, மிளகு, துவரம் பருப்பு, கொஞ்சம் சீரகம் மறந்துட்டோம். இந்த மல்லி, சி வரமல்லி போடணும். அப்படியே வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு இதை போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இனி தாளிக்கும் போது உங்கள்கிட்ட காட்டுறோம். தண்ணி கரைச்சி வச்சுருக்குறோம். அதையெல்லாம் போட்டு அரைச்சி ஒன்றா ரெண்டாக அரைச்சி வச்சுருக்குறோம். தக்காளி இதில் போட்டு கரைச்சிக்கலாம். நல்லா இது கரைச்சிக்கிட்டோம். கடுகு, வெந்தயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி கரைச்சி விட்டுருக்கோம். இந்த பொடி போட்டுக்கலாம். ம் ம் இந்த பொடி கூட எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறோம். இந்த பொடி நல்லா அரைச்சி கொஞ்சம் லிக்க விட்டு தண்ணி விட்டு, ஏன்னா வரமிளகாய் மல்லியெல்லாம் போட்டிருக்கறனால நல்லா ஒன்றா ரெண்டாக அரைச்சாத்தே நல்லாயிருக்கும். ம் அவ்வளோ நல்லா கொதிக்க விட்டு மல்லித்தழை போட்டு இறக்கலாம். கொள்ளு ரசம் கொள்ளு அப்படியே இருக்காது, நல்லா அரைச்சிருந்தனால கொள்ளு துவரம் பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். குழம்பு மாதிரியே இருக்கும், ரசம் மாதிரியே இருக்கும். சளிக்கு ரொம்ப நல்லது. இப்போ பனிக்காலமாக இருக்குது, அதனால் சளிக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. தண்ணி போட்டிருக்குறோம் பாருங்கள். மல்லித்தழை இந்த கொதிச்சிருச்சு, நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. அஞ்சு நிமிஷம் சென்று இறக்கலாம். ஏன்னா ப கொள்ளு துவரம் பருப்பு எல்லாம் வறுத்து நுணுக்கிட்டையும் போட்டிருக்கோம், வறுத்துருக்குறோம். இருந்தாலும் அது அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். அப்போத்தே அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சளிக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு இது மாதிரி சாப்பிடுங்க. கொள்ளு ரசங்கிறதுல கொள்ளு இல்லாமல் கொஞ்சம் வறுத்து ரசம் வைக்கிறது என் பவுடர் பண்ணி மல்லித்தழை போட்டுக்கலாம். பாருங்கள், ஈஸியானது, ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இது போட்டு குடிக்கலாம். இது மாதிரி கொஞ்சமாக வச்சு சாப்பிட்றதா இருந்தால் காலையில் ஜூஸ் மாதிரி இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். கொள்ளுனால வெயிட் லாஸும் துவரம் பருப்பு சேர்த்த வேண்டியதில்லை, வெறும் கொள்ளு மட்டும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழம்பு மாதிரியும் இருக்கும், ரசம் மாதிரியும் இருக்கும். நல்லா வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த பாருங்கள், கொள்ளு ரசம் நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.